அனைவருக்கும் வணக்கம். ஆசிரியர் தகுதி தேர்வு தாள் ஒன்று மற்றும் தாள் இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆன்லைன் அப்ளிகேஷன் செய்வதற்கான கடைசி தேதி பத்து ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று மாலை ஐந்து மணியுடன் நிறைவு பெற்றது. நேற்றைய தினத்திலிருந்து, அதாவது பதினொன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முதல் பதிமூணு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் எடிட் ஆப்ஷன் வந்து மேற்கொள்ளலாம் அப்படின்னு நமக்கு வந்து ப்ரெஸ் நியூஸ் வந்து கொடுத்துருந்தாங்க. நிறைய தேர்வர்கள் இந்த எடிட் ஆப்ஷனை பயன்படுத்தி அவங்களுடைய ஆன்லைன் அப்ளிகேஷனில் கரெக்ஷன் வந்து செஞ்சிட்ருக்காங்க. நீங்களுமே உங்களுடைய அப்ளிகேஷனை வியூ பண்ணி பார்த்து ஏதாவது மிஸ்டேக்ஸ் இருந்தாலோ இல்லை டாக்குமெண்ட் வந்து வியூ பண்ணி பார்த்து அதில் ஏதாவது கரெக்ஷன் இருந்தாலோ நீங்கள் டாக்குமெண்ட்டுமே அப்லோட் பண்ணிக்கலாம். எல்லா விதமான கரெக்ஷனுமே நம்ம செஞ்சுக்கலாம். இமெயில் ஐடி, மொபைல் நம்பர் மட்டும்தான் சேஞ்ச் பண்ண முடியாது. மற்றபடி எல்லா கரெக்ஷனுமே செய்யலான்னு சொல்லியிருக்காங்க. அதனால் தேவை இருக்கிறவங்க மட்டும் இந்த எடிட் ஆப்ஷனை பயன்படுத்தி திருத்தங்கள் மேற்கொள்ளுங்க. அதே போன்று இன்றைய தினம் இந்த ஆசிரியர் தகுதி தேர்வு தொடர்பாக பத்திரிகை செய்தியில் என்ன கொடுத்துருந்தாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். மத்திய அரசின் இலவச கட்டாய கல்வி உரிமை சட்டத்தின் கீழ் ஒன்றாம் வகுப்பு முதல் எட்டாம் வகுப்பு வரை பணிபுரியக்கூடிய இடைநிலை ஆசிரியர்களுக்கும் பட்டதாரி ஆசிரியர்களுக்கும் ஆசிரியர் தகுதி தேர்வு டெட் தேர்ச்சி கட்டாயமா கட்டாயமாக்கப்பட்டு இருக்கின்றது. இடைநிலை ஆசிரியர்கள் ஆசிரியர் தகுதி தேர்வு தாள் ஒன்று தேர்விலும், பிஎட் முடித்த பட்டதாரி ஆசிரியர்கள் ஆசிரியர் தகுதி தேர்வு தாள் இரண்டு தேர்விலும் தேர்ச்சி பெற வேண்டும். அதன்படி இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டுக்கான ஆசிரியர் தகுதி தேர்விற்கு ஆசிரியர் தேர்வு வாரியத்தின் இணையதளத்தில் ஆன்லைன் விண்ணப்ப பதிவு நடந்து முடிந்து இருக்கின்றது. அந்த வகையில் டெட் தேர்விற்கு நாலு லட்சத்தி எண்பதாயிரம் பேர் விண்ணப்பித்துள்ளனர். தமிழ்நாட்டில் கடந்த இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டிலிருந்து இதுவரை ஆறு முறை டெட் தேர்வு நடத்தப்பட்டு இருக்கின்றது. இதில் கடந்த இரண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டில் நடத்தப்பட்ட தேர்வை எழுத சுமார் ஆறு லட்சத்தி ஐம்பதாயிரம் முதல் ஏழு லட்சம் பேர் வரை விண்ணப்பித்திருந்தார்கள். அதற்கு முந்தைய ஆண்டு ரெண்டாயிரத்தி பதிமூணு ஆறு லட்சத்தி அறுபத்தைந்தாயிரம் பேர் விண்ணப்பித்தனர். மற்ற ஆண்டுகளில் நடந்த நான்கு தேர்வுகளிலும் விண்ணப்ப பதிவு நான்கு லட்சத்தை தாண்டவில்லை. ஆனால் இந்த ஆண்டு இதற்கு முன்பு நடந்த நான்கு டெட் தேர்வுக்கான விண்ணப்ப பதிவை காட்டிலும் அதிக அளவு விண்ணப்பித்து உள்ளதாக புள்ளி விவரங்கள் சுட்டி காட்டுகின்றன. சமீபத்தில் சுப்ரீம் கோர்ட் பிறப்பித்த உத்தரவை தொடர்ந்து ஏற்கனவே பணியிலிருந்து டெட் தேர்வை எழுதாதவர்களும் அதை எழுதி அதில் தேர்ச்சி பெற வேண்டும் என அறிவித்தது. இதனை அடுத்து தற்பொழுது நடைபெறவுள்ள இந்த டெட் தேர்வை எழுதுவதற்கு இந்த ஆசிரியர்களும் போட்டி போட்டு விண்ணப்பித்ததால் இந்த எண்ணிக்கை அதிகரித்துள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இவர்களுக்கான தேர்வு வருகின்ற நவம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி தாள் ஒன்றும் நவம்பர் மாதம் பதினாறாம் தேதி தாள் இரண்டும் நடைபெற உள்ளது குறிப்பிடத்தக்கது. இதுதான் வந்து இன்னைக்கு நமக்கு செய்தித்தாளில் வந்து கொடுத்துருக்காங்க. நம்ம தொடர்ந்து இந்த ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெறுவது எந்த அளவுக்கு முக்கியத்துவம் வாய்ந்தது அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து சொல்கிறோம். எது எப்படியா இருந்தாலும் நம்ம எல்லாருமே எலிஜிபிலிட்டி மார்க் வந்து வாங்க முடியும். என்னுடைய விருப்பப்படி தேர்வு எழுதக்கூடிய எல்லா ஆசிரியர்களுமே எலிஜிபிலிட்டி மார்க் வாங்கி இந்த ஆசிரியர் தகுதி தேர்வு தேர்ச்சி சான்றிதழை வாங்கணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய விருப்பம். அது மிகவும் சுலபமான ஒன்று. இந்த தேர்வை பற்றிய ஒரு புரிதல் உங்களுக்கு இருந்தாலே ஈஸியான முறையில் நம்ம எலிஜிபிலிட்டி மார்க் வந்து வாங்க முடியும். நம்ம மேக்ஸ் அண்ட் சயின்ஸாக இருக்கட்டும், இல்லை சோசியல் சயின்ஸாக இருக்கட்டும், இல்லை பேப்பர் ஒன் எல்லாருமே ஏற்கனவே நடைபெற்ற வினாக்களை வந்து நீங்கள் பார்க்கும்போதே உங்களுக்கு இந்த தேர்வை பற்றிய ஒரு புரிதலும் இந்த தேர்வின் மீது ஒரு ஆர்வமும் உங்களுக்கு கண்டிப்பாக ஏற்படும். இந்த டெட்டு பாஸ் பண்ணால் என்ன நமக்கு வந்து பலன் கிடைக்கும் அப்படிங்கிறதெல்லாம் யோசிக்க வேண்டாம். டெட்டு முதல்ல நம்ம எல்லாருமே தேர்ச்சி பெற்றுட்டோம்னா நமக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதெல்லாம் நான் வந்து தொடர்ந்து உங்ககிட்ட சொல்லிக்கிட்டே இருக்கேன். எது எப்படியோ நம்ம எல்லாருமே வரவிருக்கக்கூடிய ஆசிரியர் தகுதி தேர்வு தாள் ஒன்று மற்றும் தாள் இரண்டு தேர்வில் எல்லோரும் வெற்றி பெறுவதற்கு உண்டான முயற்சிகளை தொடர்ந்து மேற்கொள்ளுங்கள். கண்டிப்பாக உங்களால் எலிஜிபிலிட்டி மார்க் வந்து வாங்க முடியும். என்னால் முடிஞ்ச சப்போர்ட் வந்து நான் தொடர்ந்து உங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கேன். நிறைய ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள். நிறைய பேர் கேட்டது மறுபடியும் கேட்குறாங்க, கோச்சிங் சென்டர் போய் படிக்கணுமான்னு கேட்குறாங்க. அது உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம். ஆனால் நீங்கள் ஸ்கூல் புக்கை படித்தாலே எலிஜிபிலிட்டி மார்க்கை விட நல்ல மார்க்கே வந்து நம்மளால் எடுக்க முடியும். நீங்கள் ஸ்கூல் புக்கை நல்லா ரெஃபர் பண்ணுங்கள். ஆறாவதுலேருந்து பன்னிரெண்டாம் வகுப்பு வரைக்கும் தமிழ் பாட புத்தகத்தையும், மற்ற நீங்கள் வந்து சமூக அறிவியலும் பார்த்தீங்கன்னா ஆறுலேருந்து பன்னெண்டு வரைக்கும் பார்க்கணும். ஆறு டு பத்து வந்து பார்த்துட்டு நம்மளுக்கு சிலபஸில் கொடுத்துருக்கக்கூடிய டாபிக்ஸ் எல்லாமே up to higher secondary level வரையுமே நீங்கள் பார்த்துக்கணும். சயின்ஸும் அப்படி தான். அதே போல் மேக்ஸை பொறுத்த வரைக்கும் ஆறிலிருந்து பத்தாம் வகுப்பு பாடப்புத்தகத்தை வந்து நீங்கள் நன்கு பயிற்சி செய்தாலே போதுமானது. இங்கிலீஷ் வந்து ஓரளவு ஏற்கனவே கேட்கப்பட்ட வினாக்கள் வந்து டிஸ்கஸ் பண்ணி பாருங்கள். எங்கேருந்து கேட்டிருக்காங்க அப்படிங்கிறத நீங்களாவே தேடும்போது அதில் நிறைய அனுபவங்களை உங்களுக்கு வந்து கற்றுக் கொடுக்கும். சைக்காலஜி பொறுத்த வரைக்கும் உங்ககிட்ட என்ன புக் இருக்கோ சிலபஸில் இருக்கக்கூடிய டாபிக்ஸை வந்து கவர் பண்ணுங்கள். ஈஸியாக இந்த எண்பத்தி ரெண்டு மார்க்காக இருக்கட்டும், இல்லை தொண்ணூறு மதிப்பெண்களாக இருக்கட்டும், இல்லை அறுபது மதிப்பெண்களாக இருக்கட்டும், ஒவ்வொரு கேட்டகரிக்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து எல்லாராலுமே எலிஜிபிலிட்டி மார்க் வந்து வாங்க முடியும். இந்த வாய்ப்பினை எல்லோரும் சரியான முறையில் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அனைவருக்கும் மிக்க நன்றி.